ரதியம்மாவோட வந்து
மாலை வீடியோ
2:45 கொடுத்தாங்க.
ஆ ஆ எங்கே ஒன்று வைக்கலாம். உடுப்பு போட்டால் இடம் ஹாயிலாம் கூட இல்லை, அது மூக்காம என்னம்மா?
என்னடா இதுக்கு மூச்சு தட்டி.
அதிகமாகுது, கறிக்குது. இந்தாங்க.
ஹாய், நான் கோவி.
நான் அனுசுயா ஆத்திக்குட்டி. ஓகே, இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அதான் வந்து எங்களை ரதியம்மாவோட நிற்கிறோமே.
ம்.
அப்போ நேற்று தினம் வந்து எங்களோட வசந்தாக்காவோட வந்து நாங்கள் வந்ததுதான் பெரிய ஒரு சர்ப்ரைஸ் என்ன அது.
ஓ.
திடீரென வந்தது கோவில் ஒருத்தருக்குமே தெரியாது மழைக்குள்ளே.
சொல்லாம வந்துட்டாங்க மலைக்குள்ள.
ஆனால் வந்து வாரம் கேட் பூட்டி இருக்கு. கடவுளே, ஒருத்தர் மில்லி கொண்டு போட்டு ஜாது குந்தி கொண்டு வந்து வீட்டுக்காரன்னு கூப்பிடப்படுது. ஆட்டா இது கூப்பிடுறோன்னு பார்த்தா அப்புறம் ஜாது வேணும் ஓடி வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தில் கேட்டு வந்து விட்டாங்க. ஆனால் உண்மையிலே என்னன்னு சொல்கிறேன், அந்த டைமில் வந்து வந்தது தான் அக்கா உடனே வந்து ஸ்பெஷல் சாப்பாடுலாம் தந்தாங்க.
ம் ம்.
நான் ஜாது சொல்லி கொண்டு அம்மா அன்னைக்கு சம்பளம் சோறுமோ தெரியாதுண்டு. ஆனால் இல்லை, நாங்கள் வந்த உடனே அக்கா எங்களுக்கு ஆட்டு வச்சு சமைச்சு முட்டை அது இதண்டு கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலான விருந்தெல்லாம் வச்சாங்கன்னு.
ம்.
அப்போ நாங்கள் சாப்பிட்டு தண்ணி போட்டு இன்றைக்கி ரதியம்மாவிட்ட வந்து நிற்கிறோம். ரெண்டாம் நாள் ரதியம்மாவிட்ட வந்து நிற்கிறோம். என்ன ரதியம்மா சந்திச்சுட்டு போக மாட்டேன்னு.
ம். ஆமாம், நிறைய பேர் வந்து கேட்டுதானே ரதியம்மா.
நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க ரதியம்மாவிட்ட போகலையோ போகலையோன்னு. முதல் வந்து ரதியம்மாவிட்ட ஒரு வீடியோ எடுக்காம போயிட்டோமே என்ன. அப்போ இப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம்.
ம்.
அப்புறம் ரதியம்மா வந்து உள்ளுக்குள்ளே டீ போட்டு வந்துருக்குறாங்க எங்களுக்கு. அப்புறம் ரதியம்மா அந்த டீயை குடிப்போமே. என்ன கோய் என்ன சொல்ல விரும்புகிறீங்க ஒரு?
ம்.
அது என்னன்னா நாங்கள் வரைக்குள்ள ஒவ்வொரு வாட்டியும் மழை வருதானே.
ம்.
தொடர்ச்சியாக ஒரு 4 நாள் குடிச்சு தொடர்ச்சியா மழை.
மழை 4 நாள் மழைன்னு இல்லை, நாங்கள் வர்ற ஒவ்வொரு டேர்னும் மழை வந்தோன்னு இருக்குது.
நாங்கள் வாரட்டோன்.
நீங்கள் மழையை கூட்டி தரீங்க.
மழை
நான் கூட்டி வந்து அஞ்சாங்கடையில் விட்டு திருப்பி அங்கே வந்துட்டு.
வந்துட்டு.
ம்.
ஆனால் இங்கே வந்தது சந்தோஷமா இருக்குது. அதிகமான வீடு நல்ல அழகாக இருக்குன்னு நிறைய பூக்கண்டு எல்லாம் வச்சு ஒரு பயங்கர வித்தியாசமாக இருக்குது.
ம்.
அப்போ ரதியம்மா வந்து அங்கே உள்ளுக்குள்ளே எங்களுக்கு ஏதோ செஞ்சு இருக்கா ஸ்பெஷலான பலாப்பழமெல்லாம் தோன்ற அவ்வளோ வாசமாக இருக்கே நம்ம போகுது.
பழப்பழம் வருது.
ஆனால் நான் யோசிச்சு நான் ரதியம்மாவோட வரைக்கும் அந்த மரத்தில் வந்து முதல் டேர்ன் வரைக்கும் பலாப்பழம் காயாக இருந்தது. அப்போ கண்டிப்பாக சாப்பிடணும் போல ஒரு ஃபீல். ஆனால் இன்றைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ரதியம்மா அதே பலாப்பழம் வந்து பிரிட்ஜில் இருந்தேன்னு சொல்லி வெட்டுறாங்க. அப்போ என்னென்ன கொண்டு வரப்படான்னு சொல்லி பார்ப்போமே. ஓகே,
அப்போ ரதியம்மா ரதியம்மா ரதியம்மா.
ரதி என்ன அழகிற்கு.
ஐயோ ரதியம்மா சிரி போடாம பாரா. என்னடா நிறைய எல்லாம் கொண்டாடுறீங்க?
ரதியம்மா எனக்கு பலாப்பழம் கொண்டு வர.
பலாப்பழம்.
பாப்போம்.
எங்கட மரத்து பழம்.
சீயா.
நான் ஆசைப்பட்ட பலாப்பழம் ஜாது, அதாவது முதல் டர்ன் வரைக்கும் ஆசைப்பட்டேன் நான்.
ம் ம்.
இது ரெண்டு சாதி
அது இந்த முறை
என்ன நிறைய கிடக்கு பலாப்பழம்.
பிஸ்கெட்.
கடவுள், அப்போ இவ்வளோ சாப்பிட மதியம் சாப்பாடு என்ன பிளான்?
நிறைய தான்.
ஆ வடியா இருக்கு பலாப்பழம் வந்து என்ன உருண்டை உருண்டையா கிடக்குடாப்பா.
ஆனால் நல்ல கலராக இருக்குன்னு அது
உருண்டு உருண்டு
பிலாக்கோட்டை வேறு கிடக்கு.
உருண்டை உருண்டை. இல்லை இல்லை, வித்தியாசம் தான் போகுது. அந்த உருண்டை பழம் நல்ல மஞ்சள் கலராக இருக்கு.
ஐயோ ஓ எங்கண்ட உள்ள வந்து நீளம் மாதிரி இல்லைண்ணே.
இல்லை,
ஓ இது வந்து அந்த இது மாதிரியே கிடக்கு, அந்த உள்ளே இருக்க விதை மாதிரியே இருக்குது, உருண்டை உருண்டையா.
உருண்டை உருண்டையா இருக்கு.
பழங்க பனியா மாதிரி கிடக்கு. ஆ ரைட்.
உருண்டை உருண்டையா இருக்கு. சாப்பிடுங்க. அது
ஐயோ நல்லா இனிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா கூலா இருக்கு.
ஆ கூழாம்பிலாப்பழம் என்ன இது?
இல்லை கூலா இருக்கு.
கூழாம்பழம். அது கூலாக இருக்கு.
கூலாக இருக்கு. குளி இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சேன்.
ஆ அப்போ பாப்போம். அது எனக்கு உரிக்க தெரியும்.
உண்மையா என்னன்னு சொல்றது, பலாப்பழம் மட்டும் சொன்னா சும்மா சட்டப்பழம் தேன் மாதிரி இருக்கு.
தேன் மாதிரி.
ம் ம். அடுத்து என்னது?
ம்.
டீ போட்டு பலாப்பழம் சாப்பிட சோடா குடிக்க இயலாது,
ஆ
பலாப்பழம் சாப்பிட்டா சோடா குடிக்கல என்னென்ன
குடிக்கக்கூடாது.
உடனடி மரணம் என்ன?
ஆமாம்,
உண்மையாவையா?
ஓ
பெப்சி குடிச்சா சோடா குடிச்சிட்டு பலாப்பழம் சாப்பிட இல்லை, சோடா குடிச்சிட்டு பலாப்பழம் சாப்பிட்டா
பெப்சி இல்லை, பொதுவாக ஒரு சோடா குடிக்கக்கூடாது.
அது ஐயா திடீர் மரணம்.
நான் இப்போ தான் குடிச்சிட்டு வந்தேன் நான்.
அப்புறம் அதிகமாக அப்படி இருக்கிறீங்க. அதிகமாக நாங்கள் அவ்வா கொடுக்கல சேர்த்தானாச்சு.
நாங்கள் நல்ல சுகம்.
ம் நிறைய நாள் இப்போ சந்திச்சுக்கிறேன் அதிகமாக வந்து என்ன.
நல்ல சுகம் சந்திச்சு.
ஆமாம்.
ஏ நான் ரதியம்மாவோட வீடியோ கொள்ளம் கேட்கிறேன். ஆனால் கதை கேட்கல, உண்மையாக பலாப்பழம் கேட்கணும் நான்.
ஓ
ம்
ஆனால் கிடைச்சிருக்கு பலாப்பழம்.
அவங்களுக்கு கோலண்டு வருதாம் அவசரமா.
அது பரவாயில்ல, வாரோட இல்லாமல்
வார வாரம் அப்புறம் அட்டன் பண்ணுறானே.
ஆ ஆ
ரைட். அப்புறம் அதே மாதிரி டீ ஆற்றிட்டாங்க, நாங்கள் குடிப்போமே. நீங்களும் குடிங்க, வாங்க.
ம்
நான் இப்போ ஐயா பால் காய்ச்சி குடிச்சேன்.
குடிச்சீங்க
ஆ
நான் குடிக்கவும் கூட காய்ச்சி கொடுத்தாங்க அப்பாவுக்கு காய்ச்சி.
பரவாயில்ல உண்மையா.
இருங்க ரதியம்மா.
இல்லை அதிகமா
ஆ புள்ள அப்படி வா.
அது
ரதியம்மா இருக்கட்டும்.
ஆமாம்,
பிலாக்கோட்டையா நான் வீட்டை கொண்டு போமா பொறிக்கிறதுக்கு.
சுட்டு சாப்பிடலாம்.
ம் ம்.
சுட்டு சாப்பிடலாம்.
சுட்டு சாப்பிடலாம், பருத்து சாப்பிடலாம், எவ்வளவு இருக்கு.
ஆனால் இந்த பலாப்பழத்தை பார்த்தா புட்டோடு சாப்பிடணும் இல்லை வேணும், ஒரு மணியாக இருக்கும்.
எனக்கு தண்ணி காணும்.
ம்
தண்ணி தண்ணி
பட்டப்பழுதானே.
நல்ல வளம்
உங்கள்கிட்ட மரத்து பழமையா? ஆ
உண்மையாக எதிர்பார்க்கல எனக்கு இந்த பலாப்பழம் வந்து இந்த முறை கிடைக்குமாண்டு.
உங்களை கொண்டு அமைப்பி இருந்திருக்கு.
ஏன்னா நான் அவன் பிறந்திருக்கு சாப்பிடணும்னு நம்ம ஃபர்ஸ்ட் வரைக்கும் மரத்தில் இருந்த பழம் இந்த கையில் இருக்குது.
ஆமாம்.
எப்படி போய் நல்ல தேன் மாதிரி இருக்கேன்.
டேஸ்டாக இருக்கு. தேன் போல இருக்கு.
அப்போ பிரச்சனை இல்லை, கொண்டே போகிறதுக்கு விட்டு விற்கலாம்.
மிக்க நரி.
ம் ம்.
சரி டீ குடிக்கிறேண்ணே.
இல்லை, நான் இப்போ பால் காய்ச்சி குடிச்சேன், குடிக்கவும் கூடாது.
குடிச்சிட்டீங்க?
இல்லை, ரெண்டு நேரம் குடிச்சிட்டேன்.
அப்போ என்ன குடிக்காங்க மூணு தடவை வேணா.
இந்த அப்பாவுக்கு பாதுகாச்ச கூட இருக்க மர திரும்ப இப்ப வந்திருக்கோம்.
அதை விட ரதியம்மா வந்து இந்த ஹெல்பிங்குக்கு வாராக்கள் எல்லாருக்குமே ஒரே கவனிப்பு தானே.
இருக்கிறல்ல அதிகமாக குறைய வேலை என்ன?
நான் கொஞ்சம் தேங்காய் உரிக்கணும் ஐயா.
ஆ, நான் உரிச்சு தரலாம்.
கவலைப்படாங்க. எத்தனை தேங்காய்னாலும் கொடுங்க, ஜாது உரிச்சு தருமா?
ஆ? ஓ, உரிக்கிற விட திருவிழா கொஞ்சம் கூட.
ஜாது உரிச்சு திருவான் படிவா
ம் ம்.
அப்ப என்னத்துல வந்து
தெரியும் தானே. நான் பஸ்ஸில் வந்து நான் நேற்று வந்து அப்புறம் வசந்தாமாவோட நின்றுட்டு இந்த காலையில் இங்கே வந்துடுவோம்.
காலையில என்ன சாப்பிட்டு?
காலமாக அது வந்து பரோட்டா, சம்பல், வடை, டீ எல்லாம்.
நிறைய சாப்பாடு. ரோல், வடை.
ரோல், வடை, ஜாதுக்கு ரோல், எனக்கு வடை, அப்புறம் இந்த பரோட்டா, சம்பல், கறி எல்லாம்.
ம். முட்டை, கச்சி பொரியல்.
என்ன ஜீவா கருத்த தம்பி என்ன வகுப்பு போறது
கருத்த தம்பியை விட்டுட்டு வந்துட்டேன். நோமன் இந்த ஒருத்தரையும் கொண்டு வரல ரதியம்மா.
அதிகமாக கருத்து தம்பி தான் கேட்குறேன் நான் ஒரு முறை.
அதோடமே ஒரு கவலையாக இருந்தேன்னா பிரேமா அம்மாவை சந்திக்கணும், ஊரில் வருவான்னு எதிர்பார்த்து கொண்டு இருந்தான். சரி இங்கே வந்த இங்கே வர்றேன்னு நான் சொன்னவா.
ஐயா அம்மா கொஞ்ச நேரம் தான் நின்ற இடத்த இருந்தா என்னட்டு தெரியல.
ஆ
இதே போயிட்டோம்.
அவசரம் வந்துட்டா. அப்போ நானும் இங்கே சந்திக்கலாம்னு
அங்கே
எப்போ வந்த வாங்க?
எதிர்பார்த்தா மிஸ் ஆகிட்டு.
ஒரு கேக் வெட்டணுன்றோட போயிட்டோம்.
ம். அப்புறம் காலம் நான் காய்ச்சி நாங்கள் அவளோட என்ன சரி ஒன்றுமே செய்யலாம் சூழ்நிலை. வீடியோவில் இருந்தாலும் அம்மா பார்த்த சந்தோஷம் தான் இல்லைண்ணா.
ம்.
ம் ம்
நான் வந்து இருக்கிறேன் கொஞ்சம்
ஆமாம்.
ம்.
காலையில்.
பலாப்பழம் ஜாது சாப்பிட்டா நோம்பலாக சூடு அடிக்கிறது கூட என்ன எதுவும்.
எனக்கு பலாப்பழம் வந்து வேண்டாம். ஏன் சொன்னா நான் சாப்பிட்றேன் இல்லை பலாப்பழம். ஃபுட்டோட மட்டும்தான் சாப்பிட்றேன்.
பிஸ்கெட் எடுத்து
நீங்கள் ஃபுட்டாக வச்சுங்களா இப்போ?
எப்போ பார்த்தாலும் போட்டு.
புட்டை வைக்கல. இங்க புட்டா வைக்கிறேன், எனக்கு நேரம் இல்லை.
ரதியம்மா புட்டு கொடு.
இங்க எத்தனை பேர் வாரம் போற
அதுதான்
அதுதான்.
மாதிரி
ரதியம்மா ஒரே டீ வைக்கிறதும் பாராக்களை கவனிக்கிறதும் தானே.
ம்.
சமைக்கிறதுக்கு நேரம் இல்லை.
அது சரி.
உண்மைதான்.
இன்றைக்கு ஆனால் நாங்கள் வந்து சமைச்சு தந்துட்டு போவோம்.
இந்த ரதியம்மாவை நானும் சேர்ந்து நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு சமையல் ஒன்று ஆரம்பிக்க போகிறோமே. ம்.
ம்.
அது வில்லேஜ் குக்கிங் இந்த தோழி.
வில்லேஜ் குக்கிங்கில் தோழி.
ம் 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 ம்
இது என்ன நீ அடிச்சு விட நான் பிஸ்கெட் சாப்பிடுவேன் ஆத்தி குடினா.
ம்.
இது அந்த போன முறை வந்து பார்த்தேன், அந்த மரத்தில் அந்த பிலாப்பழம் இது.
வேண்டாம்.
ஆ, இவ்வளவுத்துல இருந்தேன் நான். அது இப்போ பழுத்து இப்படி
ஓ
ஆனால் வித்தியாசம் மிஞ்சது பலாப்பழம்.
மஞ்சள் கலரில் இருக்கு. பழம் வித்தியாசம் நல்ல வடியாக இருக்குது.
ம் ம்.
மினுங்குது தட்டில் இருக்குது. என்ன
அதோட ரதியம்மாட்ட வளா பார்க்க ஆசையாக இருக்கு. நல்லா வடிவாக இருக்கும். நிறைய பூக்கொண்டெல்லாம் வச்சுக்கிறேன்னு நல்லா இருக்கு.
விட்டு விலாசமாக இருக்கு.
வாழையெல்லாம் தரைச்சிட்டிங்களா கொஞ்சம்
அது முழுதும் காத்துல ஒரு 10 போட மாட்டான் முடிஞ்சிச்சு.
ம்.
முறிஞ்சிட்டேன்னு.
ஆட்டுக்கு மாட்டுக்கு தான்.
ஆ ஆ
சந்தோஷமா இருக்கு. எனக்கு நான் அதிகமாக வந்து நிறைய நாள் இப்போ பார்த்தது.
ஆ, நிறைய பேர் கேட்குறாங்க.
வீடியோ கால்லாம் வந்து காய்க்கும் போது பார்க்குறோம். இப்போ அன்று தான் காய்ச்சது. இப்போ ஒரு 3-4 நாள் வரும் என்ன?
எனக்கு உங்களை பார்த்தா ஹாப்பியா இருக்கு.
ம்.
ம்,
எப்படியா இருக்கு? எனக்கு தான் ரதியம்மா பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு என்ன.
ம், வடியாக வந்துருக்கு அதிகமாக.
ம்.
ஐயையோ
ஆனால் வாடலோட தெரியும் முகத்தில். சொன்னால் வேலை கொஞ்சம் கூடமாக இருக்கு.
கூட மாதிரி என்ன.
ம்
அது ரதியம்மா கொஞ்சம் மேலாது இந்த கால் குத்தேன்.
ம் ம்.
ம் ம்
வந்தோடனே அதிகமான சிரிப்பை பார்க்கணும். நான் கேட்டுக்க வந்தோடனே அந்த பொண்ணு சிரிப்பு.
ம்.
ம். அப்போ ரஜிமா நான் போகல இப்போ வீட்டுக்குள்ளான.
ஏன் நம்ம நாங்கள் நேற்று
ஆ
மடைக்குள்ள வழியால் போவாள் வேணும்.
அது இல்லத்துக்கு போனேன்.
ஆ
மாமா கேட்கல.
ஆ ஏட்டா வந்து அப்படியே மாமா வந்து. ஆ நான் நிச்சயமா இங்கே வந்தால் சந்திக்கலாம் சொல்லி நான் அப்படிதான் நினைச்சு வந்து நான் இங்கே வந்து வருவேன் நான் சொல்லி
அது மிஸ் ஆயிட்டுது.
இங்கே
இந்த வாடா அவன் மாறி வீடியோ போட்டு.
2:45 வீட்டை வரப்புல.
ஆ மதிய கையா வந்துருக்கான்.
ஆ ஆ
வீடியோவில் என்னாலும் பார்த்துட்டோமே, அது கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது பிரேமாமா.
ஓ உண்மையாக சந்தோஷம். ம் அம்மா அந்த வாட்ஸ்அப் போட்டோவில் இருக்கிற மாதிரி அம்மா நேரில் இதாக இருக்கிறேன் வீடியோவில்.
ஓ அதே மாதிரி இருக்கிறா, நல்ல வடிவாக இருக்கிறா.
ம் ம் ம்
அதே மாதிரி பிள்ளையும் பரவாயில்ல,
ஓ வடிவான பேரை குட்டி.
ம் ஆ
நல்ல குணம் பிள்ளை.
ஆ
காய்ச்சிக்கு எவ்வளோ கூட பிள்ளைமா?
ஐயோ நல்ல நல்ல காட்சி புள்ள. அந்த திருச்சிக்கு பக்காதாண்டு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது
ம் ம்
வெக்காதான் கிளைமேட் வித்தியாசம்.
தமிழ்.
அது நிறைய பழைய இல்லை, என்ன சொல்கிறேன், நேராக பழைய இல்லை, ஃபோன் மூலம் தான்.
ம் ம் ஓ
ஆனால் இப்போ உங்களோட ஊரில் வந்து மழை போல இருக்கிறேன்.
மட்டும்
ம் ம்
அங்கேயும் மழை தான். ஆனால் பெருசாக அந்த மழைன்னு சொல்லலாம், சும்மா அந்த மாப்பு.
நான் சொல்றேன் எங்கண்ட ஊரில் வைக்கலாம் உடுப்பு போட்டால் இடம் காய்தான்.
ஆ சும்மா அதிகமாக. ம் சரி, நாங்கள் சமையல் டைம் இப்போ வந்திருக்கிறோம்.
ம்
கண்ணில் மனிதன் இல்லாது டீயை குடிப்போமே. ரதியம்மா நீங்கள் போங்க, நம்ம படாருல.
ம் பாப்போம். அதிகமாக டீயை வந்து குடிச்சு பார்ப்போம் நிறைய நாளே அப்புறம்.
குடிமா தம்பி கூட
ஓ நெஸ் காஃபி.
தம்பி குடிக்க வேண்டாம், தம்பி கோப்பி தான் குடிப்பேன்.
இப்போ இந்த இவ்வளோ பலாப்பழத்தையும் வந்து கோவிக்கு ஒரு மிக்ஸ் ஃப்ரூட் அடிச்சு கொடுக்க போகிறோம். என்ன ஐஸ் போட்டு.
ஓ இல்லை பிஸ்கெட் எல்லாம் போட்டு
என்ன கோவி
எந்த முகத்தை பார்த்தா தெரியுமே?
பழப்பழ ஜூஸா?
இல்லை இல்லை, இந்த முகத்தை பார்த்தா தெரியும் வந்து என்ன மாதிரி வந்து வாடி இருக்குன்னு சொல்லி.
சரியான வாட்டம் தான் கோவி வாட்டமோ.
இல்லை சொல்லுங்க போடல காலத்து ஓமனு சொல்லுங்க போல காரியம் தானே.
அது பலாப்பழம் நிறைய சாப்பிடக்கூடாது.
ஆ என்ன சொன்னால் காய்ச்சல் தடிமைனால வந்து கொஞ்சம் உடம்பு நிலை வந்து சரியாக இருக்குள்ள எனக்கு வந்து கதைக்க கூட இல்லை, அந்த மூக்காலமாக நினைக்கிறேன்.
ம்
என்னம்மா?
சரியான காய்ச்சல் சாப்பிட்டுமே.
ம்
ரதியம்மா அந்த வீட்டு தோட்டத்தை சுற்றி பார்க்க ஒரு ஆசையாக இருக்கு எனக்கு.
ஓ நல்லா ஆசையாக
அந்த மாதிரி குளிர்ச்சியாக வச்சுக்கிறோங்க. என்னம்மா இது என்ன போனா
ஏஜேமா ஏஜேமா இல்லை ஏஜி அம்மா கதை.
பப்பாசி பழம் இப்போ என்ன கண்டிஷன் ராஜா அது?
ம்
கடவுளே
லாரு ஏறுறடா அப்ப அந்த மரத்துல.
யாரு என்ன பழந்து விழுது.
நான் பார்க்கட்டும்,
காக்கா வாயில இதோட கொத்தி சாப்பிடுது.
ஓ கடவுளே,
கிளியோ
நான் ஏறட்டும் முடியுமா? நேர்னா
குட்டி குட்டி பழம் என்ன
முறியும்.
ஆ சரி பார்க்கட்டும்.
ம் டேய், நம்ம அந்த வீட்டுக்கு மேலே ஏறுனா ரெண்டாயிரம்.
சின்ன தேங்காய் மாதிரி. நார்மலாக ஒரு பழத்தின சைஸ் இதுதான்.
என்ன சாயிராப்பா?
ஆனால் கொத்தி போட்டுது கடவுளே.
நிறைய காய், ஆனால் இதை கொத்தி சாப்பிடுது.
கொத்தி சாப்பிடணும். ஆனால் டேஸ்ட் இல்லை.
ம்
நான் சாப்பிட்டாங்க அதிகமாக அந்த கொச்சிக்காய்
கொச்சிக்க
கொச்சிக்காய் இந்த சைஸை பாருங்க
தாங்க ஆத்தி விட்டு ஒரு கொச்சிக்கை கொடுப்போம். அழகா நிற்கும் தாங்க கொச்சிக்க நல்லா இருக்கும்.
சாப்பிடையோ பாப்பா. அதிகமான மரவள்ளி தோட்டம்
இனிக்கும்
கருவேப்பிலை மிருகி.
கறிவேப்பிலை.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து மரவள்ளி கிழங்கு தோட்டம்.
திரும்ப வச்சுக்கலாம் அவ்வளோதானே?
பிடுங்க பாப்போம், வருமாண்டு பிடுங்க பாப்போம்.
ஆ
கொண்டு பிடிங்க பாப்பா. ஆ சரி.
ஓம்மா
ஓஹோ, அட கிழங்கு முத்திட்டடா. அதுவும் சரி என்ன அம்மா நல்லா தான் இருக்கு.
வா, ஆளுக்கெல்லாம் தெரியும் என்ன
நல்லா இனிக்குது பாப்பா.
என்ன இன்னைக்கு முன்னாடி என்ன உண்மையாவே?
அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். சுட்டு சாப்பிடணும் நீங்கள்.
ஆ
சுட்டு சாப்பிடுன்ற கொண்டு என்ன ஏன் நைல ஒழுங்காவே. ஆனால் கிழங்கு கிழங்கா வந்துட்டேன்னு
கிழங்கு தான், சட்டப்படி கிழங்கு உண்டா?
சட்டப்படி
எங்களுக்கெல்லாம் இங்கே வந்து இப்படி பார்க்க ஆசையாக இருக்குன்னு நாங்கள் கடையில் நாங்கள்
ம் அதான் இது என்ன உடன் கிழங்கு என்ன ஆசையாக கிழங்கு வேணா
ஆனால் இது
ஃப்ரெஷ் கிழங்கு.
பார்க்க.
வந்து நல்லா அவி மூர்க்கிழங்கு.
ம் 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 ஓ சாம்பல் கூட சாப்பிட்டா நான் போட போட வீட்டு
இதை வழியா சாம்பல் சுட்டு சாப்பிட செமையா இருக்கும்.
ஓ நாங்கள் சுட்டு சாப்பிட்டாங்க, நல்லா இருக்கு.
போட்டோம். ஓ சட்டப்படி இருக்குமா?
ம் ம்
அவிக்கிறத விட அந்த நீங்கள் சுட்டு சாப்பிடுவோம், அது வேறு வேறு லெவலில் இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம் அந்த
அந்த மரத்தில் உள்ள பழம் தான் இப்போ சாப்பிட்டாங்க, பலாப்பழம்.
ம் பலாப்பழம் வந்தால் அந்த மாதிரி ஏற்கனவே பார்த்துட்டு இருப்பீங்க, நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். நம்ம மழையில் பெஞ்சாடா கொஞ்சம் கொஞ்சம் வித்.
நல்ல கொத்தானிக்கு அப்படின்னு
ஓ கருவேப்பிலையும் கொத்தா நிற்குது.
நல்லா இருக்கு.
ம்
இந்த மரத்தில் நாங்கள் வரைக்கும் நிறைய பலாப்பழம் இருந்தானே
ஓ இந்த மரத்தில் தான்
ஏதோ ஒரு வழியில் சாப்பிட்டேன். நல்லா இருக்கு.
இந்த அப்பனே இது என்ன முள்ளு ஒரு மாதிரி ஆஞ்சிட்டிங்களா?
சுட்டு சாப்பிடுவாங்க கிழங்க.
சுட்டு சாப்பிடும்
இஞ்சிட்டாப்பா இது முறிஞ்சிட்டு.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இங்கே என்ன இதை எப்படி விற்பாங்கண்ணா?
ஆ
இதை எப்படி விற்பாங்க? இப்போ இந்த கால் பட்டு தான் முடிஞ்சது.
இங்கே
இது இது இது
அதில் ஒன்று
அதில் வந்து இல்லை இல்லை, அது சும்மா
ஆ இந்த இருக்கு, இங்கே பெரிய கிழங்கு இருக்கு. இல்லை பெரிய கிழங்கு 3 கிலோ. இதான் வந்து வாழைத்தோட்டம். கிணத்த பார்ப்போம், நிறைய நாள் கிணறு பார்த்து. ம் ஓ அம்மா அம்மா கவனமாக மாற்றி
இப்படியே சதை கொண்டு போய் அந்த கவிழ்ந்துரும். நானும் இது கஷ்டமும் பாவனையில இல்லை.
தண்ணி இவ்வளோ மழை பெஞ்சு தண்ணி ஒரு தூரத்தில் இருக்கு.
பாப்போம்.
இது அவனுங்க கடவுளே
டேய் பண்ணு டேய்,
ஆத்தா போன் விழுந்தா சரி கட்டும். எப்படி அது?
எவ்வளோ தண்ணியில் நிற்கி தண்ணி. என்ன நாங்கள் பாவனையில் இல்லையோ.
ம் இந்த விளாங்க வந்து நாங்கள் விளாங்க எந்த கோயிலுக்கு தான் நாங்கள் முதல்ல ஆத்தி குட்டிக்கெல்லாம் போய் கூட்டினோம் நாங்கள்.
அதை உடச்சாச்சு. நான் போய்
ஓ அப்படி இருந்தால் அந்த சின்ன பிள்ளைகள் போய் ஏறியே சாப்பிட்றாங்க.
ம்
இந்த வாழையெல்லாம் வெட்டி நீட்டாக இருக்கிறேன்.
வாழை எல்லாம் வெட்டி நீட்ட
ம்
பாலக்கோடு சொல்லி பாலக்கூட உண்டு.
வாழை கொலை உண்டு.
இதே நாங்கள் வாழை இலையில சாப்பிடுவோம் என்ன ஆசையாக இருக்கும்.
ஓ வாழையில மச்சம் போடக்கூடாது.
நாங்கள் மச்சம் போட்டு ஒரு நாள் சாப்பிடல.
ம்
வாழை குட்டிக்கும் கொண்டு வரா இல்லை விலையாக கொடுக்குறாங்க. கொண்டு வாங்க.
கடல பழம் எடுக்க போடுறோமா?
என்ன போகிற ஆசை
அது அண்ணா அது ரதியம்மா விட்டா கடல பலாப்பழம். மாத்தியம்மா.
ஹெல்ப் பண்ணி தூக்கி.
போங்க போங்க போங்க.
அம்மா.
இங்க நானும் வரணுமா விட்டுறேன். எங்க பழைய கரலேருந்து இருக்கும். இல்ல சொல்லுங்க.
பழைய கோபங்கள் இருந்தா போட்டுட்டேன்.
ஆ, பழைய கரை இல்லாட்டி நம்பி வரலாம். ஆ, அம்மா ஓ.
இப்போ நாங்கள் வந்து எங்கே போக போகிறோம்னு சொன்னால், அது ரெண்டு பலாப்பழம் விழுந்திருக்கு. அது நல்ல எண்ணெய் எடுக்க அப்புறமே ஒரு கடல பலாப்பழம்.
கடல பலாப்பழம் ருசி கூடயா? ம். நிறைய நாள் இப்போ வந்து ஒரு சந்தோஷமாக கிடக்குண்ணே.
ஓ, அது நிறைய மாட்ட.
அதை விட உண்மையா எனக்கு வந்து இந்த மட்டக்களப்பு வந்து ஒரு தனி விருப்பம் உண்டு. மட்டக்களப்பு ஏரியா வந்து பிடிக்கும்.
ஆத்தி போகிற போக போகிறது.
ம், செருப்பு கூட இல்லையே.
சண்டில் போடாத காலை பிரட்டுது.
ஆ, இப்போ தமிழ் அழுத கொஞ்சம் நேரமா.
யார் வந்து கட்டி போடுறாங்க எப்பலாம் கோயில் இதன்றதெல்லாம் பொது சொத்து.
பொது சொத்தோ.
பிள்ளையாருக்கு மேலே விழுந்துடாது.
பாம்பு.
மாடு சாப்பிடுமே.
பழுதா போன பலாப்பழம் இது. ஆனால் இங்கே சின்ன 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 மரங்கள் நிற்கிதுண்ணே.
ஆ, இதை விட்டா நாங்கள் அடுத்த வருஷம் வரை பழக்கம்.
அப்போ இதில் இது சென்ட்ரி போட்டு போனாங்க இதை சுற்றி, மரத்தை சுற்றி. ஆ.
அடியா பலாப்பழத்தை அணி.
அனிதா.
அண்ணா சாப்பிடு.
ஓ, இந்த இல்லை, நல்ல பழம் தெரியுமாண்ணா?
பழத்தை என்ன மாதிரி முழு அரிச்சிட்டேன்.
ஓ.
பழுத்துட்டு கோவில்.
ஏறி ஆயிட்டு நான்.
ஓ, இது ஆயிரம் அங்கே பிரச்சனை இல்லை, ஆயிரம் நாங்கள் ஆயிப்பா முடுங்க ஏறுவோம்.
ஜம்மண்ட படி ஏற சொல்கிறேன். என்ன என்ன போய் இல்லை, இது மரம் சறுக்கினா இன்னும் கூட நாரியெல்லாம் முடிஞ்சு விடும்.
சறுக்குமோ?
அது சரக்காது.
ஆனால் அப்போ நீங்கள் கொண்டு
அங்கே ஏற அதுக்கு மேலே ஏற மாட்டேன்.
ஓ, நானும் இந்த வெட்டு இந்த இதுக்கான போ, நானும் வந்து வெட்டு மணி அங்கால சிக்கல் அங்கால போ காலைக்க முடியுமண்ணா சி.
அது வந்து மரத்தில் அணில் அழுத்து கொண்டு இருக்கிற பலாப்பழத்தை வந்து பிடுங்க போகிறேன்.
என்ன முசுரா கூட கூட.
அது கடிக்காது.
அது ஏறினா கடிக்காது.
இது முருங்கை முத்துனா தீனக்கூடாது.
இல்லை, எத்தனை வேலை தேறி பாஞ்சு வய வந்துருக்கு வீட்டு அப்படின்னு சொல்லுங்க. அப்படி வாங்க. அதுக்கு வந்து அது இப்படி வந்து இப்படி வாயில் அடிக்கிறதுக்குன்னா
சரி காட்டுறது.
அது கொஞ்சம் பெருக்கா பெருசணும், கொஞ்சம் பெருக்கணும்.
அம்மா தூத்தலாது.
அது சின்ன கம்பு.
என்னடா இதுக்கு மூச்சு தட்டுது?
ஆனா ஏறிட்டல கோவி. அந்த பலாப்பழம் வந்து அது கடைசி விட மாட்டேன்.
ஆய மாட்டாரு.
ஏன்னு சொன்னா இதில் கட்டு இல்லை இப்போ.
அதுக்கு மேலே இவ்வளோ கேட்பாங்க, அதுக்கு மேலே கப்பு இல்லை.
கப்பு இல்லையா? அது ஆஞ்சு, அந்த குட்டி ஆஞ்சு வச்சுக்கிறேன்.
அநியாயம் அது.
ஆமாம், அது எவ்வளோ பாடி விழுந்ததா தானே.
சரி, இந்த ஆசை இதே நான் வாய்வோம்.
பால் பால்.
அதிகமாகுது கறிக்குது. இந்தாங்க.
கொண்டா போடாதம்மா. ஏன்?
நகரி பார்க்கட்டடா.
கறி பார்க்க போறேன்னு சொல்கிறேன்.
இரண்டாவது முயற்சி.
ஆள் மலமண்டு வருதா? சிரிப்பு காட்டுறதா? ஐயோ.
கோபி கவனம் வாங்கல கட்டு இல்ல. கடவுளே.
தெறிக்கும் நடுவான். ஆள் பனை
முருகா.
ஆள் பனையெல்லாம் வர்ற உலகா சு.
கோபி கவனம் முருகா, கடவுளே, கடவுளே.
அது அண்ணா.
காய்ச்சி பிடிக்காம வந்து கீழே கட்டுடா. ஐயோ முருகா.
அப்புறம் அங்கிறது.
சிரிப்பு காட்டாது. கோபி கவனம். அது சின்ன தலையா ரெண்டு பட்டனு.
அது இங்கே.
அப்படியே சாப்பிடுங்க. அம்மாள் கவனம்.
என் ஆத்தி.
ரெண்டு கையால திருவுது.
இதே நான் தடியால் அடிச்சு ஒதுக்கி இருந்தேன்.
கோபி காய்ச்சி பிடிப்போமா? கையெல்லாம் முறிஞ்சிடும். போடுங்க, வேணாம்.
ஆ, பிள்ளைக்கு ஆமா ஆதி தூக்கம்மா.
இங்க அது.
உண்மையா அவர்கிட்ட சாதனை தானா?
போடுங்க. போடுங்க, பரவாயில்ல, போடுங்க.
போடுவோம்.
இல்லை இல்லை, ஓகே.
ஆ, வாயில் ஒண்டாங்க.
அப்பா.
ரைட்.
கட்டிக்காரன்.
சு ஏறிட்டாங்க.
கொண்ட போனா.
சாதிச்சிட்டாரா? எவ்வளோ உயர மேகத்துலேருந்து ஏறிட்டாரா? நான் அதுக்கான தான் போட்டு வந்தேன் நான்.
கவனம் சரக்கும்.
கலரு தான் அது. பனை பனை ஏறி கல்லு செய்கிறார் உனக்கு.
கடவுளே.
முன் செல்லடா, முன்னே செல்லடா, தைரியமே. அம்மோ. அண்ணா, நீங்க இங்க வாங்க, நீங்க வருவீங்க.
கெட்டிக்க.
ரைட். உன்னால முடியாதுன்னு ஒரே சொல்லும் நம்பாதே.
நடக்குது கை காலெல்லாம்.
ம். சரி, ஓகே, நான் ஆஞ்சாச்சு என்னம்மா?
ஓகே. அனில் கொஞ்சின பலாப்பழம்.
ம்.
நான் உண்மையாக ஒரு சாதனை நான் கோவியாங்க.
கண்டிப்பாக.
அதுவும் திருவி. வாழ்த்துக்கள்.
வெட்டி சாப்பிடும், நல்லா இருக்கு.
கட்டி சாப்பிடணும்.
ம்.
இவ்வளோத்தையும் கழிச்சா சரி அங்கே நல்லா இருக்கும்.
பாப்போம், உள்ள பாப்போம்.
இந்த
இது பூராம்பழம், பூலாப்பழம் பழம்.
ம்.
கூழாம்பழம் வேணா நல்லா தான் இருக்கும்.
இதே.
இவ்வளோத்தையும்.